Hello hello, hi hi friends, hi, good afternoon, வணக்கம். Welcome back to my Facebook family Durga Devi K. Welcome back to my YouTube channel Strawberryarjundd_official. நாங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome, எல்லாரும் வாங்க லைவ்க்கு சீக்கிரம். ஏதோ ஒரு பாட்டு பாட சொன்னாங்க யூடியூப் லைவ் போனோம்ல, அப்போ நான் வச்சுட்டேன். கொஞ்சம் மைனாக்களே கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். அடையின்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை, இன்றே வர வேண்டும் என் தீபாவளி பண்டிகை. நாளை வரும் கனவு அதை நான் ஏன் நம்பணும்? நான் நட்டதும் ரோஜா என்றே பூக்கணும். கொஞ்சம் ஆசை கொஞ்சம் கனவு இவை இல்லாமல் வாழ்க்கையா? கனவுகள் கண்டாலே ஆறு கனவுகள் பலிக்காதா? கனவே கை சேரவா? கொஞ்சம் மைனாக்களே கொஞ்சம் மைனாக்களே, என் குரல் கேட்டு ஒன்று கூடுங்கள். Okay, nice. Hi Gurumurthy, hi hi Vikram, hi, good afternoon Vikram. Hi Raj, சூப்பர்மா, தேங்க்யூமா, thank you. Hi குட்டிமா, hi hi Charan, welcome. பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபேஸ்புக் ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. YouTube channel name Strawberryarjundd_official, Instagram ID Strawberryarjundd_official, Facebook ID Durga Devi K. Okay, hi Gautham Raj, தங்க தாரை அழகே அழகே. Okay, hi. ஏப்பு மாதிரி தெரியல, அம்மன் மாதிரி அழகா இருக்கீங்க, thank you. மருதாணி வச்சு நல்லா டார்க்காக தெரிஞ்சதுன்னா அப்படியே அம்மன் மாதிரி. Okay, thank you. Favourite spot வந்தாச்சு. ஆமாம், வீட்டுக்குள்ளேயே இருந்தேனா சரி இப்படியே மரத்தடியில் வருவோம், ஃபேஸ்புக் லைக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், உங்கள் கண்ணுக்கெலாம் இதமாக இருக்கட்டும் அப்படின்னு வந்துட்டேன். ஆமாங்க. Okay, relax. Okay okay, hi. இது முடிச்சுட்டு அப்புறம் ரிலாக்ஸ் தானே இருப்பேன். Okay, hi Natraj, hi Vikram, you look so beautiful, very nice, thank you thank you thank you. முள் இருக்கும் பார்த்து. நோ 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 நோ, முள்ள இல்லை, செப்பல் போட்டிருக்கேன். மஞ்சள் காட்டு மைனா என்னை கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்சள் காட்டுக்குள்ள இவள் காதல் சொல்லி போனா. Thank you. அதுக்கு மேலே லைன் தெரியல. மஞ்சள் காட்டு மைனா சம்மால இருக்கீங்க. ஓகேங்க நட்ராஜ், ஹாய் குட்டி, ஹாய் ஜெகதீஷ், ஹாய் ராஜு, ஹாய். பார்க்குறவங்களாம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, Hi Raju, hello. Hi Suresh, hi beautiful Durga, தேங்க்யூங்க. Peter, hi. Deeksham, hi. Hi Ajay, hello. Hi Vikram, hi Vasanth, hi. தங்கத்தாரி அழகே, கோல்டு சும்மா மின்னுது இன்னைக்கு, கோல்டு மின்னுது. ஆமா ஆமா. Okay, thank you thank you. இங்க ஒரு பின்னு குத்தணும் அழகா மடிச்சு, அதெல்லாம் டைமே இல்லை, ஓடி வந்துட்டேன் அப்படியே. வீடியோ யார் எடுக்கிறாங்க இப்பயா? வீடியோ ஸ்டாண்டு, வீடியோ ஸ்டாண்டில் இருக்கு இடி, அதனால நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன். ஓகே, தைப்பூசம் முருகு. ஓகே, பச்சை கலர் சேலையா? தெரியலையே தெரியலையே. Okay, hi, welcome. Hi Madhu, hi. Senthil, hi, thank you. Live முடிச்சுட்டு சாப்பிடு. டைம் ஆச்சா என்ன அதுக்குள்ள? இல்லை, 12:46 தானே. ஆமாம், 1 மணிக்கு சாப்பிட்றேன், 1:30க்கு சாப்பிடுவோம். Okay. Hi David, hi Govindaraj, hi Madhu, hi Raju, hello. எந்த ஊரு? நான் திருப்பூருங்க. என் பேர் துர்காதேவி. இன்னைக்கு யூடியூப்ல வந்து பிளாட்டினம் மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணா வந்துருங்க. Platinum membership live, platinum membership live வந்து எதுலன்னா YouTube channel Strawberryarjundd_official. YouTube channel name Strawberryarjundd_official. Facebook ID Durga Devi K. Okay, Facebook ID உங்களுக்கே தெரியும். யூடியூப் சேனலும் இன்ஸ்டாகிராமும் same name Strawberryarjundd_official. Hi Perazhagi, hi Bruce, hi. ஒர்க்லாம் முடிச்சிச்சாப்பா? நான் முடிச்சிச்சா. ஓகே, வெரி வெரி ஸ்வீட் செடி. Okay okay, எனக்கு thank you thank you. ஐயோ சிரிக்கிறாடா. Oh my God. Thank you thank you thank you. Hi Suresh, hi Umesh, hello. காண வேண்டும் சீக்கிரம் என் காதல், என்னது இது? வேண்டும் சீக்கிரம் என் காதல் ஓவியம் வராமலே என்ன என் ஆசை காவியம். ஐயோ எனக்கு அந்த பாட்டு தெரியாதுமா, தெரியாது, அந்த பாட்டு தெரியல. ம் எனக்கு தெரியல. ஓகே, ஸ்க்ரீன் வந்து ஃபோன் ஸ்க்ரீன் வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் டல்லா தெரியுது. ஸோ அதனால எனக்கு பார்த்து பார்த்து படிக்க வேண்டியதா இருக்கு. கமெண்ட்ஸை பார்க்கறதா இல்லை என்ன பார்க்கறதானே தெரியல எனக்கு. ஓகே, ஹாய். எல்லோ சாரியில் அழகா இருக்கனா? Thank you.
ஹாய், எந்த ஊரு? நான் திருப்பூருங்க. Raju hi, Govind hello, hi Tamil Arasan hello, hi Prem Kumar hi, hi Gautham. பார்க்குறவங்களா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, old song Rajini song பாடுங்க. இருங்க, என்ன பாட்டு பாடுறது? முத்து முத்து பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. ரஜினி சாங் கேட்டாவே அதான் ஞாபகம் வருது. என்ன பாட்டு? ஏதாவது பாட்டு தெரியலையே ரஜினி பாட்டு என்னன்னு. தில்லானா தில்லானா தான் ஞாபகம் வருது. ஓகே, அதே பாடிடவா? வேற ஏதாவது பாட்டு இருந்தா சொல்லுங்க. ராபிட் பல்ல super. Thank you Ammu. Hi Rajmohan, hi Vicky, hello, hi Edwin Kumar. பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, <laughs> யூடியூப் வீடியோ எங்க நல்லா தெரியும்டா. Okay okay, thank you. Hi, ரொம்ப அழகா இருக்கீங்க சாரில. How sweet, thank you. Okay, hi from Singapore. ஓகேங்க Raj, old song Rajini song Thillana song தான் சொல்றீங்க. சரி, அதே பாடு. தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா, மஞ்சள் காட்டு மைனா உனக்கு கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா, பட்டி காட்டு முத்து நீயும் படிக்காத மேதை, தொட்டு தொட்டு பேசத்தானே துடித்தாலே ராதை, கள்ளம் கபடம் இல்லை நானோ அறியாத பேதை, மக்கள் மனம் தானே என்னும் வலிக்காத பாதை, தடுத்தால நான் வந்தேன் எடுத்தால வேண்டாமா, அழுக்காறு பாராமல் தடுத்தால வேண்டாமா, முடி கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா, முடி போட்டு நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா, தடை ஏதும் இல்லாமல் தனித்தர வேண்டாமா. ஓகே, என்னோட லைலா வராளே மெயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல, கண்ணுல கோலா கோட்டத கோலா, தாகமே அடங்கல அடங்கல. ஓகே, வேற என்னது? மின்னலே பாடணுமா? ஓகே. ஏ மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லுடா கண்ணனே, சக்கரே என் சக்கரே, வான் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சதே மௌனமே, ஸ்நேகமோ பிரேமமோ ஈடில்லா நேரமோ கேள்வி சுகமோ. அவ்வளவுதான். Hi Suresh, hi Jiganath, hi. I am வாட்சிங் இன் சிங்கப்பூர். ஓகேங்க. ராஜ் மோகன் hello, hi Sushantha, hi Ramesh, love you, <laughs> hats off, தேங்க்யூங்க. மதேன் நடியா ஹாய், ஜில்லா ஹாய், ஐயனார் ஹலோ. தலை சாங் பாடணுமா? ஓகே. நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே அழகராதே, நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி, காதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பேன், கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பு சூட்டில் முகம் புதைப்பேன், வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, இலேல ஜன்மம் வாழ்ந்து விட்டேன், அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், அந்த பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும், என் ஆசையெல்லாம் உன் நெருக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அழைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏலேல ஜென்மம் வாழ்ந்து விட்டேன். அதுக்காக ஒரு அரிசியை தங்க போய் பேசிக்கிறது மாதிரி வைக்கப்படுகிறேன். அடி அடி வேணுமா? ஓகே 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 ஓகேங்க. தினேஷ் ஹாய், ஜில்லா ஹாய், ஜெய் செம்மையா இருக்கா? Okay, so sweet. ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன், கனவினில் உன்னை சுமப்பதினாலே வருடத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன், கண்ணில் உன்னை வைத்து காட்சிகளை பார்ப்பேன், ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயன்றதிலே தோற்பேன், நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா. ஓகே ஹாய். செம்ம வெயில் தாங்க. ஆமா, எனக்கு பிடிச்ச பாட்டை பாடுறீங்களா? இல்ல நீங்க அதனால எனக்கு பிடிக்கும். ஓகே, அது தெரியலையே, நான் பாடுறதுனால உங்களுக்கு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். இல்ல உங்களுக்கு பிடிச்ச பாட்டா இருக்கலாம், இல்ல எது வேணா இருக்கலாம். ஓகே, சரி, ஓகே, நம்ம டாடா பாபாய் சொல்லிடலாம். ஓகே, டாடா பாபாய் சொல்லிட்டு அப்புறமா வரேன் live. Okay, so tata bye bye, see you, thanks for coming, see you in the next live, bye <laughs> bye.